அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு உறவும் நட்பும். உறவும் நட்பும் உயிராய் எண்ணி உலகம் வாழ்தல் மிகவும் நன்று. உறவும் நட்பும் உயிராய் எண்ணி உலகம் வாழ்தல் மிகவும் நன்று. ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்து உள்ளம் மகிழ்ந்து ஒன்றாயிருந்தால், ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்து உள்ளம் மகிழ்ந்து ஒன்றாயிருந்தால் கள்ளமின்றி களித்து வாழலாம், கவலைகளின்றி களித்து மகிழலாம். ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்து உள்ளம் மகிழ்ந்து ஒன்றாயிருந்தால் கள்ளமின்றி களித்து வாழலாம், கவலைகளின்றி களித்து மகிழலாம். உறவும் நட்பும் உன்னுடன் இருந்தால் உலகம் என்றும் இனித்தே இருக்கும். உறவும் நட்பும் உன்னிடன் இருந்தால் உலகம் என்றும் இனித்தே இருக்கும். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி ஆறுதல் கூறி தேறுதல் சொன்னால், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி ஆறுதல் கூறி தேறுதல் சொன்னால் உறவும் சிறக்கும், உற்சாகம் பிறக்கும். உறவும் சிறக்கும், உற்சாகம் பிறக்கும். நட்பும் சிறக்கும், நல்லதே நடக்கும். உறவும் நட்பும் யாரும் இன்றி உலகம் வாழ்வது என்றும் கடினம். உறவும் நட்பும் யாரும் இன்றி உலகம் வாழ்வது என்றும் கடினம். சமூக வாழ்வில் சமத்துவம் வேண்டும், சங்கடமில்லா சகோதரம் வேண்டும். சமூக வாழ்வில் சமத்துவம் வேண்டும், சங்கடமில்லா சகோதரம் வேண்டும். உறவையும் நட்பையும் ஒன்று போல் எண்ணி உண்மை அன்பை புரிந்திடல் வேண்டும். உறவையும் நட்பையும் ஒன்று போல் எண்ணி உண்மை அன்பை புரிந்திடல் வேண்டும். எதிர்பார்ப்பு ஏதுமின்றி இணைந்திருக்கும் நட்பு போல, எதிர்பார்ப்பு ஏதுமின்றி இணைந்திருக்கும் நட்பு போல என்றென்றும் இணைந்திருந்து அனைத்திலுமே பங்கு கொண்டு, எதிர்பார்ப்பு ஏதுமின்றி இணைந்திருக்கும் நட்பு போல என்றென்றும் இணைந்திருந்து அனைத்திலுமே பங்கு கொண்டு அன்பு காட்டி அரவணைத்து அன்றாடம் மனமினித்து, அன்பு காட்டி அரவணைத்து அன்றாடம் மனமினித்து ஒன்றிணைந்து வாழ்பவரே உண்மையான உறவு ஆகும். அன்பு காட்டி அரவணைத்து அன்றாடம் மனமினித்து ஒன்றிணைந்து வாழ்பவரே உண்மையான உறவு ஆகும். ஒன்றிணைந்து வாழ்பவரே உண்மையான உறவு ஆகும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.